Hi friends, welcome to Cook with Sangeetha. So அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு மோர் குடித்தா எப்படி இருக்கும்? ஸோ மோர் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ காலை உணவு எனக்கு இதுதான். ஆனால் ஹெல்த்தியாக இருக்கணும்ல. ஸோ அதுக்காக என்ன பண்ண போகிறேன்னா, இருக்கவே இருக்குது கை கொடுக்க நம்ம பொடி. ஸோ நம்ம முருங்கைக்கீரை பொடி, பிரண்டை பொடி, கருவேப்பிலை பொடி, இதில் எது வேணாலும் மோரில் போட்டு குடிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் அயன் கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் நான் கொஞ்சம் அயன் ரிச்சாக எடுத்துக்கிறேன். ஸோ முருங்கைக்கீரை பொடியை இதில் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே குடித்தா சொர்க்கமாக இருக்கும். ஏன்னா இதில் பெருங்காயம் அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது. சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. ஸோ நம்ம முருங்கைக்கீரை பொடி வாங்கினவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் நம்ம பொடி வகை வேணும்னா வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாங்க. நம்மக்கிட்ட முருங்கைக்கீரை பொடி, அப்புறம் பிரண்டை பொடி, இது எல்லாமே இருக்குது. பிரண்டை பொடி, இட்லி பொடி எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற கருவேப்பிலை பொடியெலாம் வேறு லெவலாக இருக்கும். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நூறு கிராம் மட்டும் என்கிட்ட பொடி வாங்கி பாருங்கள். எந்த மசாலாவாக இருந்தாலும் சரி நூறு கிராம் வாங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் மணி ரிட்டர்ன் பண்ணிக்கிறேன். என்னுடைய மசாலாவை நீங்கள் எது வாங்கி எந்த மசாலா வேணாலும் வாங்கி நீங்கள் லேப் டெஸ்ட் கூட பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பியூராக பண்ணுறேன். இப்போ எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துருவோம். வா, சூப்பராக இருக்குது. நல்லா அந்த ஒரு காரம் தெரியுது. மோரில் நம்ம பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு குடித்தா என்ன ஒரு ஃப்ளேவர் வருமோ அதை விட தூக்கலாகவே இருக்கும். நம்ம ஏற்கனவே நம்ம பொடியில் வந்து தாளிப்பு கொடுத்துருக்கிறதுனால கடுகுலாம் அப்படியே மேலே மிதக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பொடியை அவ்வளோ பேர் விரும்பி வாங்கியிருக்கீங்க. கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். ஸோ நான் சொன்ன அந்த மூணு வகையான பொடி இதில் போட்டு ட்ரை பண்ணுங்கள். வேறு லெவலாக இருக்கும். இந்த வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ காலையில் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் மோர் குடிங்க. அப்படி இல்லைன்னா வந்து நம்மக்கிட்ட இருக்கவே இருக்குது A B C malt. So A B C malt இப்போ நான் எப்படி குடிக்கலான்னா, இந்த காலத்துக்கு நல்லா பால் வந்து, அதாவது இப்போ சம்மர் சீசனாக இருக்குது, பால் காய வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இது ரெண்டு நம்ம ஏபிசி மால்ட் ரெண்டு டீஸ்பூன் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு குடிச்சு பாருங்கள். சின்ன பசங்களாம் ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you, bye, love you all.